ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகத்தில் ஒன்பதாவது ஸ்லோகம். புண்ணியோ கந்தஹ பிருத்திவ்யாஞ்ச தேஜஸாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு. புண்ணியோ கந்தஹ பிருத்திவ்யாஞ்ச தேஜஸாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு. அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? பிருத்திவியாம் இந்த மண்ணில் புண்ணியோ கந்தஹா என்ன இருக்குது? மண்ணுக்கு சிறப்பான ஒரு வாசனை மணம் இருக்கிறது. அப்புறம் நல்ல மணமும் விபாவசௌ தீயில் தேஜகா ஒளியும் அஸ்மி அதுவாக இருக்கின்றேன். மேலும் சர்வபூதேஷு எல்லா பிராணிகளிடத்தும் ஜீவனம் உயிராகவும் தபஸ்விஷு தவம் செய்வோர்களில் அவர்களுக்குள் அவர்களுடைய தவமாகவும் இருக்கிறேன். அதாவது பெருமாள் போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? ரசோகமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோ. அதாவது வானாகவும் மண்ணாகவும் காற்றாகவும் வெளிச்சமாகவும் உயிராகவும் உடலாகவும் எல்லாவருமாக இருக்கிறேன். ஓம்காரமான பிரணவமாகவும் ஆகாயத்தில் சப்தமாகவும் இருக்கிறேன்னு சொன்னார். அந்த சப்தத்தில் கூட நம்ம ஒன்று என்ன பேசுகிறோமோ எல்லா வார்த்தைகளின் ஒலியும், அதாவது அகாரம் அப்படின்னு ஆரம்பித்தாலும் சப்தம் சொல்கிறதுக்கு பேசுறதுக்கு ஆரம்பித்தாலும் அந்த ஒலி கூட பெருமாள் தான். அது பெருமாள், அந்த ஒலியும் பெருமாளாக, அந்த பெருமாளே அந்த ஒளியாகவும் இருக்கிறாருன்னு அந்த போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். இப்போ அப்பயே சொன்னார், மழை பெய்யும் போது ஒரு சின்னதாக ஒரு வாசனை வரும் அப்படின்னா பிருத்திவியாம் ச புண்ணியோ கந்தா, அதுபோல் அந்த மண்ணுலேருந்து வர மணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, என்ன மேலானது. அந்த மண்ணுக்கு கிடைக்கிற வாசனையும் விபாவசௌ தீயில் நெருப்பில் கிடைக்கிற ஒளி, அந்த ஒளி இருக்கே அதுவாகவும் அஸ்மி ஆகின்றேன். மேலும் சர்வபூதேஷு எல்லா பிராணிகளிடத்திலும் உயிராகவும் இருக்கிறேன். எல்லா பிராணிகளிடத்தும் உயிர் என்ன இருக்கு? உயிருக்கு அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன். அப்புறம் தபஸ்விஷு தவம் செய்பவர்களிடத்திலே அவர்களுடைய தவம், ஒரு தவம் செய்யறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அப்படின்னா ஒருத்தரொருத்தரும் தவம் செய்வது இருக்கா. காட்டில் போய் என்ன பண்ணணும், வசதிகளெல்லாம் குறைச்சிண்டு தவம் செய்கிறவாளோ இருந்தாலும் அதுபோல் செய்தாலும் தவம் தான். ஒரே ஒரு காரணத்துக்காக இது ஒன்று வேணும் அப்படின்னு நின்று தவம் செய்கிறவர்களும் தவம் செய்கிறவர்கள் தான். அப்படின்னா அந்த தவத்துக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த தவத்துக்கு இருக்கிற காரணமாகவும் தானே இருக்கிறேன், அந்த தவமாகவும் தான் இருப்பதாகவும் இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்கிறார். புண்ணியோ கந்தா பிருத்திவியாஞ்ச, அதாவது பிருத்திவின்னு சொன்னால் நம்மளுக்கு தெரியும் அந்த பூமி, இந்த பூமியிலேருந்து மழை பெஞ்சா கிடைக்கக்கூடிய ஒரு வாசனை. மழை பெய்யாமல் கூட சில நேரத்தில் நிலத்தெல்லாம் உழும்பொழுது, அதாவது இப்போ தான் ரெண்டு தூறல் போட்டிருக்கு, இன்னும் பெரிய மழை பெய்யலை, அப்போ என்ன பண்ணுவான்னா நிலம் வச்சுட்டு இருக்கவாள்லாம் புழுதி ஓட்டுறதுன்னு ஒன்று சொல்லுவாள். அது என்ன சொன்னால் புஞ்சை பயிர் தயார் பண்ணுறதுக்கு அதுபோல் லேசாக மழை பெஞ்சு அதை புழுதி ஓட்டினாலே போதும். ரெண்டு நாள் இப்போ மழை வெயில் காலத்தில் நல்லா மழை பெய்யலை, வெயில் காலத்தில் நல்லா வெயில் காஞ்சிருக்கு, பூமியெல்லாம் நிறைய ஜலம் குறைஞ்சிருக்கு. அப்போ ஆனால் திடீர்னு ஒரு கோடை மழை ரெண்டு நாளைக்கு படபடன்னு பெய்யுறதுன்னு ஒன்று, அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே அவள் என்ன பண்ணுவா, ஒரு வாட்டி புழுதி ஓட்டுறது அப்படின்னுவா. அந்த புழுதி ஓட்டும் போது இயற்கையாக அந்த ம நிலத்துலேருந்து ஒரு வாசனை வரும், மண் மண் எவ்வளோ தூரம் ஜலம் போயிருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஜலம் போயிருக்கிறது சொல்லும்போது அந்த மனம் வந்து மிகவும் சிறப்பானது, மேலானது. அதனால தான் பெருமாள் அங்கே என்ன சொல்கிறார், பிருத்திவியாஞ்ச புண்ணியோகந்தா அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் நெருப்பில் கிடைக்கிற ஒளி, அப்புறம் எல்லா பிராணிகளிடத்திற்கும் உயிர், அது எல்லாமே தானாகவே இருக்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.